நான் இதை வச்சுட்டு மறந்துட்டேங்க. Asiatic lilly bulb வாங்கியிருந்தேன். எலியோட பிரச்சனை தாங்க முடியலன்னு சொல்லி மூடி வச்சுருந்தேன். இதை சுத்தமாக மறந்துட்டேன். என்னடா என்னமோ எட்டி பார்க்குதுன்னு பார்த்தா இங்கே பாருங்க, இது உள்ளே வளர்ந்துருக்கு. ஐயோ எடுக்க போகிறேன், செடி உடையாம வரணும். ஓஹோ, look at this Asiatic lily வந்திருக்கு பாருங்க. ரொம்ப அழகாக வந்திருக்கு Asiatic lily. இது எனக்கு இப்போ மழையில் வைக்கலாமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. பார்க்குறேன், யூடியூப்பில் ப்ரௌஸ் பண்ணி எப்படி இதை மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இது சரிஞ்சிருச்சு போல இருக்குது இந்த கிழங்கு. ஸோ இந்த பல்பு கொஞ்சம் வளைஞ்சு வந்துருச்சு. மித்ததெல்லாம் நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ இதை நான் அடுத்து எப்படி மெயின்டைன் பண்ணணுன்ட்டு நான் யூடியூப்பில் தாங்க பார்க்கணும். ஏதாவது சேனலு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க, இல்லை நானும் பார்க்குறேன். இது அழுகிடுமா இல்லையான்றது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. If it can survive this rain I'm not sure. நான் பார்க்குறேன். பட் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த செடி, பூ மாதிரி இருக்குது. என்னடா கேன் வழியாக எட்டி பார்க்குது என்னோன்னு பார்த்தா இது எலிக்கு பயந்து இந்த வேலை பண்ண வேண்டியதாக இருக்குதுங்க கார்டனில். ஓகே, கண்ணுக்கு குளிர்ச்சியான கலர், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறேன் நான். நீங்களும் பார்த்து ரசிங்க. பாய்.